ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் ஞானம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஞானியருக்கும் யோகியருக்கும் உள்ள வேறுபாடை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஞானிக்கு உடன் குண ஞாலத்தில் நான்காம் மோனிக்கு இவை ஒன்று கூடா. முன்மோகித்து மேல் நிற்றலாம் சக்தி வித்தை விளந்திடும் தான் இக்குலத்தோர் சரியை கிரியையே. ஞானிக்கு உடன் குணஞானத்தில் நான்காம். ஞானிகளுக்கு இருக்க வேண்டிய உயர் குணங்கள் நான்கு. அவை சரியை ஞானம், சரியை குணம், யோக குணம், மறைஞானம். சரியை ஞானம், கிரியை ஞானம், யோக ஞானம் மற்றும் மறை ஞானம். இந்த நான்கும் ஒரு ஞானிக்கு இருக்க வேண்டும். ஆனால் மோனிக்கு இவை ஒன்றும் கூடா. மௌன சமாதியில் இருக்கும் சுத்த ஞானிகளுக்கு இது பொருந்தாது. அதாவது அவர்கள் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இவ்வாறு ஞானிக்கு இருக்கும் யோகிகளுக்கு என்ன வேண்டும்? மேல் நிற்றலாம் சக்தி வித்தை விளைந்திடும். முன்மோகித்து மேல் நிற்றலாம் சக்தி வித்தை விளக்கிடும். முன்னே யோகத்தில் நினைத்து சந்திரமண்டலத்தில் அந்த மௌனிகள் இருப்பதால் அவர்களுக்கு சிவசக்தி அருளால் ஏற்கனவே ஞானம் சித்தித்திருக்கும். அப்பேற்பட்டவர்களுக்கு தானி குலத்தோர் சரியை கிரியே. எனவே ஆதார நிலைகளிலிருந்து யோகம் செய்பவர்களுக்கு ஏற்றது சரியையும் கிரியையும் மட்டுமே. சரியை கிரியை இருப்பவர்கள் யோகி. இந்த சரியை கிரியை தாண்டி யோக ஞானம் மறைஞானம் இருப்பவர் ஞானி. இதுவே ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் உள்ள வித்தியாசம். இதைத்தான் அவர் ஞானிக்கு உடன் குண ஞானத்தால் நான்காம் மோனிக்கு இவை ஒன்றும் கூடா. முன்மோகித்து மேல் நிற்றலாம் சக்தி வித்தை விளந்திடும் தானிக்குலத்தோர் சரியை கிரியே. ஞானிகளுக்கு இருக்க வேண்டிய உயர் குணங்கள் நான்கு. அவை சரியை ஞானம், கிரியை ஞானம், யோக ஞானம், மறை ஞானம். இந்த நான்கும் மௌன சமாதியில் இருக்கும் ஞானிகளுக்கு பொருந்த மாட்டார். அதாவது இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. முன்மோகித்து முன்னிற்றல், மேல் நிற்றல், அதாவது முன்னே யோகத்தில் திளைத்து சந்திரமண்டலத்தில் அந்த மௌனிகள் நிற்பதால் இருக்காரோ அவர்களுக்கு ஞானியாக கருதப்படுவார். ஓம் நமச்சிவாய.